அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் 5 மாநிலங்களில் போட்டியிட உள்ளதா? திமுக கூட்டணியில் இழுபறியில் உள்ள விடுதலை சிறுத்தைகளினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழகத்தினுடைய தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக இருந்து வருகிறது. ஒரு காலத்தில் தமிழகத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியும் Congress கட்சியுமே மிக பெரும் சக்திகளாக விளங்கின. இதன் பின்பு திராவிட கட்சி தோற்றம் பெற்றது. திராவிட கட்சியினுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருந்ததாலும் பெரியார், அண்ணாதுரை போன்றோர்களினுடைய கவர்ச்சிகரமான பேச்சுகளும் அவர்களினுடைய திட்டங்களும் திராவிட சித்தாந்தத்தை தமிழகத்தில் வேகமாக வளர்த்துவிட்டது. எனவே திராவிட கட்சிகள் தமிழகத்தில் அசைக்க முடியாத சக்திகளாக மாறின. எனவே தேசிய கட்சிகளான Congress கட்சி மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகளினுடைய சித்தாந்த கோட்பாடுகள் அடிபட்டு அவைகளினுடைய வளர்ச்சி தடைபட்டது. எனவே திராவிட கட்சிகளால் வீழ்ந்து போன தேசிய கட்சிகள் இன்றளவும் தமிழகத்தில் எழ முடியாத சூழ்நிலையிலேயே இருந்து வருகிறது. திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக பல கட்சிகள் தமிழகத்தில் உருவாகி வந்தாலும் கூட இன்றளவும் திராவிட கட்சிகளை அசைக்க முடியாமல் தான் இருந்து வருகிறது. திராவிட கட்சிகளை வீழ்த்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்டாலும் கூட அவர்களால் இதனால் வரையிலும் எதுவும் செய்ய முடியவில்லை. இதேபோன்று சமீப காலத்தில் நாம் தமிழர் கட்சி தமிழ் சித்தாந்தத்தை கைக்கொண்டு வளர்ச்சி பெற்று வருகிறது. இது தற்பொழுது திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இல்லை என்றாலும் கூட எதிர்காலத்தில் மிகப்பெரிய சக்தியாக உருவெடுக்கும் என்று தமிழக மக்கள் நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். இதேபோன்று ஒரு காலத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியும் இருபெரும் கட்சிகளான அதிமுக திமுகவிற்கு அடுத்த மூன்றாவது சக்தியாக விளங்கியது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வளர்ச்சி தமிழகத்தின் அசைக்க முடியாத சக்தியாக இருந்து வந்தது. அதே சமயத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவரான டாக்டர் ராமதாஸ் மற்றும் அவரது மகனான அன்புமணி ராமதாஸ் இவர்களினுடைய செயல்பாடுகள் அந்த கட்சியினருடைய மத்தியிலேயே பேசுபொருளாக மாறியது. எனவே தற்பொழுது அந்த கட்சியினுடைய வளர்ச்சி என்பது கீழ்நோக்கி சென்றுள்ளது என்றுதான் கூற வேண்டும். சமீபத்தில் நடைபெற்ற தேர்தல்களில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வாக்கு வங்கியும் சரிந்துவிட்டது. அவர்களினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துவிட்டது. தற்பொழுது தமிழகத்தில் வளரும் கட்சியாக இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான் என்றால் மிகையாகாது. தமிழகத்தின் அசைக்க முடியாத சக்தியாகவும் வளர்ந்து வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது 2007ஆம் ஆண்டு வரையிலும் அது ஒரு தலித்திய கட்சியாக இருந்து வந்தது. தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், சிறுபான்மையின மக்களுக்கு ஆதரவு கரம் நீட்டிய கட்சியாக இருந்து வந்தது. ஒரு காலத்தில் இந்த கோட்பாடுகளை கம்யூனிஸ்ட் கட்சிகள் கையில் எடுத்து செயல்பட்டு வந்தன. இப்பொழுது அந்த கோட்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் கையில் எடுத்து செயல்படுத்தி வருகிறது. 2007ஆம் ஆண்டிற்கு பின்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தங்களது உட்கட்டமைப்பை மாற்றிக்கொண்டன. ஏனெனில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலித்திய கட்சி என்ற முத்திரையை கிழித்து இது தமிழகத்தினுடைய அனைத்து மக்களுக்குமான கட்சி என்று மாற்றி அமைத்தார்கள். அதன் பின்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொது தொகுதிகளிலும் போட்டியிட்டது. அதற்கு முன்பு வரையிலும் தனி தொகுதிகளில் மட்டுமே விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது போட்டியிட்டு வந்தது. 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல், 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் போன்ற தேர்தல்களிலும் பொது தொகுதியில் போட்டியிட்டது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதே சமயத்தில் அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றிகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் உருவாக்கிவிட முடியவில்லை என்றுதான் கூற வேண்டும். 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி 2 தனி தொகுதிகளில் போட்டியிட்டது. சிதம்பரம் தொகுதியில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்டு மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். தமிழகத்திலேயே திமுக கூட்டணியில் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வெற்றி வேட்பாளர் இவர்தான் என்றால் மிகையாகாது. இருப்பினும் கூட இறுதி நேரத்தில் அவர் தனது சொந்த சின்னமான பானை சின்னத்தில் போட்டியிட்டதுதான் காரணம் என்று கூட சிலர் கூறி வருகிறார்கள். இதேபோன்று அக்கட்சிக்கு விழுப்புரம் தொகுதியும் திமுக கூட்டணியில் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த விழுப்புரம் தொகுதியில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது
விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது.
6 சட்டமன்ற தொகுதிகளை பெற்றிருந்தது திமுக கூட்டணியில். அதில் 4 தனி தொகுதிகளையும் 2 பொது தொகுதிகளையும் பெற்றிருந்தது. அதாவது அரக்கோணம் தனி தொகுதி, வானூர் தனி தொகுதி, காட்டுமன்னார் கோவில் தனி தொகுதி, செய்யூர் தனி தொகுதி போன்றவைகள் ஆகும். அதேபோன்று நாகப்பட்டினம் மற்றும் திருப்போரூர் போன்ற பொது தொகுதிகளையும் பெற்றிருந்தது. இதில் அரக்கோணம் தனி தொகுதியில் அக்கட்சியினுடைய கௌதம சென்னா என்பவர் போட்டியிட்டிருந்தார். இதேபோன்று செய்யூர் தனி தொகுதியில் பனையூர் பாபு அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். திருப்போரூர் பொது தொகுதியில் SS Balaji அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். வானூர் தனி தொகுதியில் போட்டியிட்ட அக்கட்சியின் வன்னி அரசு அவர்கள் தோல்வியுற்றிருந்தார். காட்டுமன்னார் கோவில் தனி தொகுதியில் போட்டியிட்ட அக்கட்சியினுடைய மற்றும் ஒரு பொதுச் செயலாளரான திரு சிந்தனைச்செல்வன் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். நாகப்பட்டினம் பொது தொகுதியில் போட்டியிட்ட அக்கட்சியினுடைய ஆளூர் சானவாஸ் அவர்கள் வெற்றி பெற்றிருந்தார். இவ்வாறு 4 தனி தொகுதிகளிலும் 2 பொது தொகுதிகளிலும் போட்டியிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது 2 தனி தொகுதிகளிலும் 2 பொது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருந்தது. இதேபோன்று எதிர்வரும் 2024ஆம் ஆண்டிற்கான பொது தேர்தலில் 2 தனி தொகுதிகளையும் 2 பொது தொகுதிகளையும் திமுக கூட்டணியிடம் கேட்டு வருகிறது. இதனால் வரையிலும் இதற்கான முடிவுகள் எட்டப்படாமல் பேச்சுவார்த்தையானது இழுபறியில் இருந்து வருகிறது.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது இறுதியாக 2 தனி தொகுதிகளையும் ஒரு பொது தொகுதியையும் கேட்டு வருகிறது. திமுக இதனால் வரையிலும் 2 தொகுதிகளை மட்டுமே தர தயாராக உள்ளதாக கூறப்படுகிறது. எனவேதான் பேச்சுவார்த்தையில் சுணக்கம் ஏற்பட்டு இழுபறி நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. தமிழ்நாட்டின் நிலை இப்படி இருந்தால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது தமிழ்நாட்டை தாண்டி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற இடங்களிலும் தங்களது வேட்பாளர்களை நிறுத்த திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் 2 வாரத்திற்கு முன்பாக டெல்லியில் தலைமை தேர்தல் ஆணையரை சந்தித்து மனு அளித்திருந்தார். அதில் தங்கள் கட்சியில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு பொது சின்னமாக பானை சின்னத்தையே ஒதுக்க வேண்டும், தமிழ்நாட்டை தவிர்த்து கேரளா, கர்நாடகா, ஆந்திராவிலும் தங்கள் கட்சியினுடைய வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள், எனவே எங்களுக்கு பானை சின்னத்தை ஒதுக்கி தர வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கர்நாடகா மற்றும் ஆந்திராவில் செல்வாக்கு உள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் கர்நாடகாவில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியானது கர்நாடகாவில் உள்ள கோலார், பெங்களூரில் 2 தொகுதிகளில் போட்டியிட திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனால் இறுதி நேரத்தில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வேண்டாம் என்று தடுத்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. இதற்கான காரணமாக அவர்கள் கூறியது, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு விழக்கூடிய வாக்குகள் அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பு வாக்குகளே ஆகும். எனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பு வாக்குகளை நாம் பிரித்து விட்டால் அது Congress கட்சிக்கு பாதகமாக முடிந்து எங்கே கர்நாடகா Congress கட்சிக்கு பதிலாக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் அமர்ந்து விடுமோ என்ற எண்ணத்தில்தான் தடுத்து விட்டதாகவும் அப்பொழுதே அவர் விளக்கம் அளித்திருந்தார். இதேபோன்று ஆந்திராவின் நெல்லூர் மற்றும் சித்தூர் மாவட்டங்களில் விடுதலை சிறுத்தைகளினுடைய வளர்ச்சி என்பது அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த பகுதிகளில் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் பார்வையிட்டு அக்கட்சியையும் வளர்த்து வருவதாக கூறப்படுகிறது. இதேபோன்று கேரளாவில் ஓரளவிற்கு விடுதலை சிறுத்தைகளினுடைய வளர்ச்சி இருந்து வருகிறது. தெலுங்கானாவை பொறுத்தவரையிலும் அக்கட்சியினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த திரு சந்திரசேகர ராவ் ஆட்சி காலத்தில் திருமாவளவனை நேரில் அழைத்து அம்பேத்கர் சிலையை திறந்து வைத்திருந்தார்கள். எனவே தெலுங்கானாவிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உயிர்ப்போடு உள்ளது. எனவே தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா என்ற 5 மாநிலங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.